பா.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவயே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம. சத்குருநாதா சத்குருநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரின் புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க. கப்பநகர் ஊரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், மூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்முள்ள இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்பதார். மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி. முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி. அகத்திய மகரிஷி நம என்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காசாய வேடம் இவார் போ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள். அகத்தியரை தண்ணி நிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி 1008 தமிழாம் ஆணையாச்சு. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீசா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். 27/1/2025 திங்கட்கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளப்பூடு, சீரக, இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் காய்கறி கூட்டு, குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் புதுமண தம்பதியர்கள் மணமகள் விக்னேஸ்வரி, மணமகன் சங்கர், முத்துமாரி இல்லம், உச்சிமலை அம்மன் கோயில் தெரு, மங்களா குடியிருப்பு, தச்சநல்லூர் சேனை தலைவர் மண்டபத்தில் இன்று நிச்சயதார்த்த விழா. புதுமண தம்பதியர்கள் மணமகள் வி விக்னேஸ்வரி, மணமகன் எஸ் சங்கர் அவர்களுக்கு இன்று திருமண நிச்சயதார்த்த விழா. புதுமண தம்பதியர்களுக்கு வாழ்த்துக்கள். அவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கன்னு வேண்டுகிறோம். இ பகவதி காலஞ்சென்ற முத்துமாரியம்மா தம்பதியர்கள் மகள் விக்னேஸ்வரிக்கு திருமண நிச்சயதார்த்த விழா. விழா காணும் புதுமண தம்பதியர்கள் மணமகள் வி விக்னேஸ்வரி, மணமகன் எஸ் சங்கர் இவர்களுக்கு இன்று திருமண நிச்சயதார்த்தம்.
புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் கொள்ளும் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். நிச்சயதார்த்தம் நடைபெறும் இடம் சேனத்தலைவர் மண்டபம், மங்களா குடியிருப்பு, தச்சநல்லூர். மற்றும் உயர்திரு வள்ளிநாயகம் ஐயா சீதா சுந்தரி அம்மா தம்பதியர்களின் 26வது வருட திருமண நாள் இன்று வாழ்த்துக்கள். ஊர் தச்சநல்லூர். வள்ளிநாயகம் ஐயா சீதா சுந்தரி அம்மா தம்பதியர்களின் 26வது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மற்றும் வித்யா சுப்பிரமணியம் சென்னையில இருக்காங்க, அவங்களுக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். வித்யா சுப்பிரமணியம் அவர்கள் தம்பதியர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். ஊர் சென்னை. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருப்பவர்களுக்காக வாரத்துல 6 நாள் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
வாங்க அப்படி வாங்க.
வாங்க அம்மா, வெளியில வந்து.
அப்படி வாங்கம்மா, எல்லாரும் முன்னாடி போயிருங்க. வாங்க வாங்க. முதல்ல பாத்திரத்துல வாங்க, ரெண்டாவது தட்டுல வாங்க, அப்புறம் நாட்டை வாங்க. வாங்க ஐயா, முதல்ல பாத்திரத்துல வாங்க, சீக்கிரம் வாங்க, பின்னாடி கூட்டம் இருக்கு பாருங்க.
தயிர் வைக்கவா அதுல? Shri Agathiar sanmarga Sangam Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி.
சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, வாங்கிட்டு வாங்க,
இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு புதுமண தம்பதியர்களுக்கு நிச்சயதார்த்த விழா இன்று மாலை தச்சநல்லூர்ல புதுமண தம்பதியர்கள் விக்னேஸ்வரி சங்கர் தம்பதியர்கள் திருமண நிச்சயதார்த்த விழா.
வாங்கிட்டு வாங்க. சின்ன பையனுக்கு கொடுங்க. பாட்டி கேளுங்க.
பகவதி ஐயா முத்துமாரி அம்மா தம்பதியர்கள் மகள் ஸ்ரீ விக்னேஸ்வரி திருநிறை செல்வி விக்னேஸ்வரி திருவளர் செல்வன் சங்கர் இவர்களுக்கு இன்று திருமண நிச்சயதார்த்த விழா.
கொஞ்சம் இல்லை வருஷம்
ஊர் மங்களா குடியிருப்பு தச்சநல்லூர். திருமண நிச்சயதார்த்த விழா காணும் புதுமண தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்வுகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். அவங்க சார்பாக வழங்கப்படுகிறது. மற்றும் வள்ளிநாயகம் சீதா சுந்தரி தம்பதியர்களின் 26வது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். தம்பதியர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். ஊர் தச்சநல்லூர். மற்றும் வித்யா சுப்பிரமணியம் சென்னையில இருக்காங்க தம்பதியர்கள், அவர்களுக்கும் இன்று திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். வித்யா சுப்பிரமணியம்.
ஓரமாக நில்லுங்க. அம்மா இந்த பக்கம் வாங்க.
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டாடி வெற்றி அடையணும்.
இங்கே வாங்கம்மா, ஓரமாக நில்லுங்க.
அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்க.
கொஞ்சம் ஓரமாக வாங்க, இங்கே வாங்க.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இங்க ஆஸ்பத்திரியில நம்ம வரீங்க, யாரை சேர்த்து விட்டுமா? எந்த ஊரு?
அம்மா ஓரமாக வாங்க.
ராஜவள்ளிபுரமா?
ரெண்டு பிளேட்டு தான்.
நீங்க யாருமா? கேன்சர் பேஷண்டா?
கொஞ்சம் ஓரமாக நில்லுங்கம்மா. ஒரு நிமிஷம்.
அப்ப வரிசைக்கு வாங்க.
ஒரு சாம்பார் மட்டும் தாங்க.
நான் முதல்ல அவங்கள கூப்பிட்டு அக்கா வரிசைக்கு வாங்க.
உள்ள பேருங்கம்மா, அரிசிக்கு பேருங்க. சாம்பார் மட்டும் தாங்க ஒரு பிளேட்டு, அடுத்து ஒரு பிளேட்,
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
இன்னொரு பிளேட் இருங்கம்மா.
போட்டுமா நோண்டுருக்கு.
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. ஸ்ரீ அன்னதான உபயதாரர் மணமகள் திருமண நிச்சயதார்த்த விழாக்கான மணமகள் விக்னேஸ்வரி மணமகன் சங்கர் மங்களா குடியிருப்பு தச்சநல்லூர் அவர்களுக்கும் நல்வாழ்த்துக்கள்.
சாப்பிட வேணுங்களா?
என்ன சாம்பாரா? சாம்பாரா? மற்றும் வித்யா சுப்பிரமணியன் தம்பதியர்களுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
பாத்திரம் கிடையாது இல்ல சாப்பாடு
வள்ளிநாயகம் ஐயா சீதா சுந்தரி அம்மா தம்பதிகளின் 26வது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
கவர்ல கிடையாது.
ஊர் தச்சநல்லூர். புதுமண தம்பதியர்கள் மற்றும் உயர்திரு பகவதி ஐயா காலமின்ற முத்துமாரி அம்மா தம்பதிகளின் மகள் விக்னேஸ்வரி மணமகன் சங்கர் அவர்களுக்கு இன்று திருமண நிச்சயதார்த்த விழா தச்சநல்லூர்ல சேனை தலைவர் மன்றத்தோடு நடக்கிறது. வந்து அந்த அம்மா கிட்ட
சாம்பார் மட்டும்
ஸ்ரீ அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொண்டாக வெற்றி அடையணும்.
உள்ள போயிருங்க.
அவங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கிறது ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மாதிரி தான் கடந்த 11 வருடங்கள் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க.
சாப்பிட வேணுமா?
முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. ஓம் அகத்தீசாய.
தட்டுல வாங்கம்மா. பாவக்காய் பச்சடி இருக்கு, ஊறுகாய் இருக்கு, வாங்கிக்கோங்க. மூலிகை கஞ்சி அங்க இருக்கு.
அந்த சோறு எடுங்க. எனக்கு சாப்பிட தட்டுல வேண்டாம், அந்த சோறு அதுல போடுனா போட்டுருந்தா ஒரு தட்டுக்கு என்ன வேண்டாம்.
வாங்கி கவர்ல மாத்தாதீங்கம்மா.